ஹாய் எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வரும்போது எல்லாரும் சாப்பிட்டு கிறிஸ்மஸ் எல்லாம் கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியா? கொஞ்சம் பிஸியானனால இந்த வீடியோ கொஞ்சம் லேட்டாக அப்டேட் ஆகுது. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொன்னா காடை ரோஸ்ட்டும் வச்சு பள்ளிப்பாளையம் சிக்கன் ரசம் சாலடு சோறு. சிம்பிளான ஒரு டிஷ் தான் இன்னைக்கு கிறிஸ்மஸ் நாள், கிறிஸ்மஸாக இருந்தாலும் சரியா? அப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, நான் நல்லா நீட்டாக கழுவி வச்சிருக்கேன் காடை. இதுதான் காடை முட்டை. எப்படி இருக்கு பத்தியா? இதை வந்து காடை மு காடை ரோஸ்ட் எல்லாம் செய்யறதுக்குன்னா ஃபர்ஸ்ட் ஒரு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லாமே போட்டு விரவி எடுத்து வச்சிட்டோம்னா உப்பு புளியெல்லாம் இறங்கி அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். ஆனால் நமக்கு டைம் இல்லாததுனால ஒரு அரை மணிக்கூறாவது நம்ம விரவி வச்சிருவோம். அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறேன்னா காடையை ரெடி பண்ணிடுவோம்னா அதுக்கு உப்பு, காடைக்கு தேவையான அளவு உப்பு போட்டு விடணும். மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி கண்ணு தெரியல, கொத்தமல்லி பொடி, அப்புறம் நல்ல மிளகு பொடி, சிரிக்காத நாய், நல்ல மிளகு பொடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கொத்தமல்லி பொடி, நல்ல இந்த வத்தல் பொடி எல்லாம் ஈக்குவலா போட்டிருக்கேன். இது கூட இனிமேல் ஆட் பண்ணுறது இஞ்சி போட்டு பேஸ்ட் ஆட் பண்ணணும்னா போட்டுட்டு கொஞ்சம் சாப்பிட்டா சீக்கிரம் நமக்கு ரெடி ஆகணும்ல, அதுக்காக வேண்டி தயிர் ஆட் பண்ண போறேன். இன்னைக்கு எடுக்கக்கூடிய வீடியோகிராஃபர் வேற. போட்டு சூப்பரா நல்லா நீட்டா. இனி இதுல வந்து நம்ம கறி மசால் மட்டும் சேர்க்கணும்னா அது வந்து நம்ம ரோஸ்ட் ரெடி பண்ணும்போது சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா நீட்டா பைண்டிங் பண்ணி குறைஞ்சது ஒரு ஆஃப் அன் ஹவராவது நம்ம என்ன செய்யணும்னா ரெஸ்ட்ல வச்சிடணும். அடுத்தால நம்ம என்ன செய்ய போறோம்னா பள்ளிப்பாளையம் சிக்கன். ஓகேயா? அதுக்கு சிக்கன் வந்து ஃபுல்லாவே சதையா மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து கழுவி வச்சிருக்கேன்னா இதுக்கு வந்து உள்ளி வெள்ளைப்பூடு இதா இருக்கா வத்தல் வந்து ஒரு சீடு இல்லாமலே எடுத்து வச்சிருக்கேன். இதுதான் அதுக்கு எரிப்பான் பள்ளிப்பாளையம். நம்ம ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ண போறோம் இன்னைக்கு. எப்படி வருதுன்னு பார்ப்போமா? பார்ப்போம். எடுத்திருக்கேன், ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் இந்த கிட்டே வா. சிக்கன் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த உள்ளி எல்லாமே நம்ம ஃபர்ஸ்ட் வந்து லைட்டாக சதைச்சு போட்டுடுவோம். நல்லா நிறைய உள்ளி போட்டால் டேஸ்டாக தான் இருக்கும். ஓகே, ஒன்று ரெண்டா சதைச்சு போட்டேன். இனி அடுத்தர வெள்ளைப்பூடும் அதே மாதிரி இஞ்சி போடாண்ட வெள்ளைப்பூடு போடுவோம். ஓகேயா, வச்சு போட்டுட்டு இதாக்கலாம். வத்தல் கருவேப்பிலை நல்லா மிக்ஸ் பண்ணணுமா? நல்லா வசக்கணும், மிக்ஸ் பண்ணக்கூடாது, வசக்கணும். வசக்க வசக்கனாதான் இதுல டேஸ்டே இதுதான். ஓகேயா, எரிப்புக்கு மிளகாத்தூள் பொடி ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கிடலாம். ஓகேயா, இது லைட்டாக வசங்க ஆரம்பிச்ச உடனே நம்ம வந்து சிக்கன் சேர்ப்போம். ஏன்னா உள்ளியெல்லாம் இல்லை, கொஞ்சம் வசங்கின பிறகு நம்ம சிக்கன் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம கோயம்புத்தூர்ல ஒரு நாள் சாப்பிட்டோம்ல ஸ்ட்ரீட்ல பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணதே அங்கதான், நல்லா இருந்துச்சு. அந்த மிளகாத்தெல்லாம் ஒரு கிறிஸ்பியா. ஆமா கூடாது, அதுக்கு நாங்க பன் புரோட்டா வாங்கி சாப்பிட்டோம்.
சரியா? இந்த டைம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணுவோம். கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணுவோம். கொஞ்சமா இல்ல, இதுக்கு தேவையான அளவு. கூட மஞ்சள் பொடி. அந்த வத்தலுக்குள்ள ஃப்ளேவர் பத்தியா போட்டுட்டு இனி வராது. இனி ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கணும். வச்சுட்டு அப்படி நம்ம இந்த ஸ்டவ்ல மாத்திடுவோம். சரியா? மூடி வச்சிருவோம். இது எதுக்குன்னா காடை பொரிக்கிறதுக்கு. காடையை பொரிச்சிட்டு அந்த இதுல நம்ம நினைச்சதா அதுக்குள்ள உள்ளி தக்காளி எல்லாம் நம்ம வசக்கி எடுத்துடலாம். ஓகேயா? சாயப்பா கொஞ்சம் காஞ்சி. ஆ நீ விடா, கை விட்டு பாருல, விடு விடு, அளப்பாருங்க. இது சின்ன காடை தான், ரெண்டு இதா போட்டு. காடைக்கு எத்தனை கால் உண்டு சொல்லி பார்ப்போம்.
அந்த மாதிரி ரெண்டு கால்.
ஏன் உனக்கு எத்தனையா? ஆயா.
ரெண்டு நாலு ஆறு மூணு ஒன்று விட வேண்டியது மாதிரி. சரி, பொரியட்டு நம்ம பார்ப்போம். என்ன உள்ளியெல்லாம் நம்ம வசக்கிடுவோம் என்ன, ஏன்னா அது கொஞ்சம் நல்ல ஃபைனாக வசக்கணும். அதுக்காக வேண்டி தள்ளி நின்று வேலை பார்க்குறோம். இது கொஞ்சம் வசம் கட்டு உப்பும் போட்டு வசக்கிடுவோம். பண்ணியாச்சுன்னா ஃபுல் குக் பண்ணாண்டா நம்ம ஆஃப் குக் பண்ணா போதும். இந்த டைம் ஆகும் சொல்லி தான் நான் அதை லாஸ்ட் போட்டேன். போட்டு கொஞ்சம் கூட ஆயில் ஆட் பண்ணிடலாம். ம் நல்லா வசங்கணும். இந்த உள்ளிங்கிறது தெரியாத அளவுக்கு என்ன செய்யணும், நல்லா நீட்டா கொஞ்சமா லைட்டா வத்தல் பொடி வறுத்து அதுல போட போறேன். நான் நெய் சேர்த்து தான் வறுக்க போறேன், ஒரு ஃப்ளேவருக்காக வேண்டி. அது மெல்ட் ஆகட்டு, இது வசங்கட்டும். பண்ணி பெப்பர் பொடி இல்லைன்னா வத்தல் பொடி எது ஆட் பண்ணலாம்? ஆனா என்ன டேஸ்ட் சொல்லு.
கொஞ்சம் ரெண்டுமே வேணும்.
ரெண்டு வேண்டாம், பள்ளிப்பாளையம் சிக்கன்னா ஏதாவது ஒண்ணுதான் ஆட் பண்ணணும். பெப்பர் ஆட் பண்ணட்டா?
கொஞ்சம்.
போதும் போதும், ஏற்கனவே வத்தல் போட்டிருக்கோம்ல நிறைய. ஓகேயா? எரிப்பு இருக்கான்னு பாக்கியா? எரிப்பு உப்பு ஓகேயா? பெப்பர் போட்டு வறுத்து, ஏன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான் நம்ம கிள்ளி போட்டோமா, நம்ம எல்லாம் காரசாரமா சாப்பிடக்கூடிய பார்த்தீங்களா?
இது இனிமேல் லாஸ்டா கொத்தமல்லி, சாரி ஆமா கொத்தமல்லி கீரை மட்டும் நம்ம இதுல போட்டா போதும், எல்லாம் முடிஞ்சு. இதான் என்னது பள்ளிப்பாளையம் சிக்கன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ரெண்டும் ஒண்ணு போல வேகட்டு நம்ம அடுத்தால பார்ப்போம். இதுல எல்லா பொடிகளையும் மேல ஆட் பண்ணிடுவோம். ஓகே, மிளகு பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா இதுல எல்லாமே இருக்குது. எஸ் இருக்குது. இதுல லாஸ்டா ஆட் பண்ணது கரம் மசாலா பொடினா கறி மசாலா கரம், அது மட்டும் ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணுவோம். ஏன்னா காடையில ஆட் பண்ணல. நல்லா ப்ரௌனிஷ் ஆன பிறகுதான் நம்ம வந்து எல்லா பொடிகளுமே ஆட் பண்ணணும். ஏன்னா இந்த கலர் வந்து கொஞ்சம் டார்க் கலர்ல தான் இருக்கும் காடை கிரேவி. ஓகே, என்ன செய்யணும்னா போட்டுட்டு, ஏன்னா அந்த பொடியோட பச்சை வாடையும் போகணும், அந்த உள்ளி எல்லா சாப்ஸ் எல்லாமே காடையிலேயே இறங்கணும். ஓகே, அதனால ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். ஓகே, எப்படி இருக்கு? இந்த ஸ்பூனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணனா பாத்திரம் இவ்வளோ ஸ்க்ராச்சஸ் வந்து இந்த மாதிரி ஆயிடும். அதுக்காக வேண்டியது அம்மா பைய லைட்டா மிக்ஸ் பண்ணியே. இதுதான் சிக்கன், சிக்கன் இல்ல காடை கிரேவி லைட்டா எப்படி இருக்கு. இனி இதுக்கு மேல கொத்தமல்லி கீரை தூவிட்டு பார்ப்போமா? இந்த இதுதான் காடை ரோஸ்ட் செமி கிரேவி மாதிரி தான். சரியா? அது வந்து நம்ம ரைஸ்ல போட்டும் சாப்பிட்டுடலாம். ஆ அடுத்தால பள்ளிப்பாளையம் சிக்கன் கூட சாப்பாடும் சாலடு ரசம். சிம்பிளான ஒரு இதுதான், ஆனா வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷு. ஓகே, கண்டிப்பா இதெல்லாம் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.